இனிய வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு தூய்மை பணியாளர்கள் பற்றிய ஒரு தொகுப்பு தான் பார்க்க போறோம். தூய்மை பணி அது ஒரு தூய பணி. தூய்மை செய்பவர்கள் இல்லாமல் போனால் வாழும் பகுதி குப்பை கிடங்காக மாறிவிடும். கூட்டத்தோடு வாழ பிடித்தவனுக்கு வெறுப்பு நீ. தூய்மை பணியாளர் வரவில்லை, அவனை திட்டிக் கொண்டே குப்பையை கடந்து சென்றனர். நேற்று வீதியில் குப்பை வீசிய குப்பைக்காரர்கள். வார்த்தைகளில் உண்மை இல்லையெனில் எண்ணங்களில் தூய்மை இருக்காது. தூய்மையை காப்போம் என்று குரல் கொடுத்து ஒதுங்கிய பிறகு அந்த இடத்தில் நிரம்பி இருந்தது காகிதத்தினால் செய்யப்பட்ட தேநீர் கோப்பைகள். பொது இடங்களில் எச்சில் துப்புவதை நிறுத்தவும். அங்கே சுத்தம் செய்வது உன் தாய் போல் ஒருவர் என்பதை மறந்து விடாதே. உலகிலேயே அதிக சம்பளம் வாங்க தகுதியானவர்கள் துப்புரவு பணியாளர்கள்தான். குப்பை கொட்டும் இடத்தில் எச்சில் துப்புவது, சிறுநீர் மலம் கழிப்பது போன்ற செயல்களை செய்யாதீர்கள். ஏனெனில் குப்பையை அள்ளுபவரும் ஒரு மனிதன்தான். நெடும் காலமாக ஒலித்த குரலுக்கு கிடைத்த நீதி. செப்டிக் தொட்டிகள் மற்றும் சாக்கடைகளை சுத்தம் செய்வதற்கு இனிமேல் இயந்திரங்கள் கட்டாயம் பயன்படுத்த வேண்டுமென மத்திய சமூக நலத்துறை அமைச்சகம் புதிய சட்ட திருத்தம் இயற்றியுள்ளது. மனித கழிவுகளை அகற்றுவதில் இனிமேல் மனிதர்களை ஈடுபடுத்தினால் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கவும் சட்டத்தில் இடமுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மனிதத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் இந்த சட்ட திருத்தத்திற்கு பலரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். துப்புரவு பணியில் ஈடுபடுவோரை துப்புரவு பணியாளர்கள் என்பதை மாற்றி தூய்மை காவலர்கள் என்றும் அழைக்கலாம். தூய்மை பணிக்கு நவீன கருவிகளும் அறிமுகம். மனித கழிவுகளை அகற்றும் பணிக்கு ஹோமோசெஃப் ரோபோ. அரசு அதிகாரிகளே மலம் அள்ளும் கருவிகளை மொத்தமாய் கொள்முதல் செய்யுங்கள். துப்புரவு பணியாளர்களை நிரந்தரமாக்கி இக்கருவிகளை இயக்க பயிற்சி கொடுங்கள். தூய்மை இந்தியா. நம் பாரதத்தை தூய்மையாக்க அனைவரும் பாடுபட வேண்டும். குப்பைகளை அகற்றி காட்டு, சுற்றுச்சூழலை பேணி காட்டு. தூய்மை இந்தியா திட்டத்தை அனைவரிடமும் வலியுறுத்தி காட்டு. அது நம் ஊரில் நிறைவேறும் வரை உனது முயற்சி காட்டு. நம்மால் அதை நிறைவேற்ற முடியும் என்ற உறுதியை காட்டு. அனைவரிடமும் எனது இந்தியா தூய்மையானது என்று சொல்லி சொல்லி சுட்டி காட்டு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம் இந்தியன் என்பதை உலகிற்கு நிரூபித்து காட்டு. அன்றே இந்தியா தூய்மைக்கு எடுத்துக்காட்டு. தூய்மை பணியாளர்களை மதிப்போம். அனைவரும் ஒன்றிணைந்து உதவிக்கரம் நீட்டுவோம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.